அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். என் பெயர் கி.ஹஷ்வந்த் ராஜ். நான் இன்று யாரை பற்றி பேச போகிறேன் தெரியுமா? கனவுகளின் நாயகன், விஞ்ஞான உலகத்தின் விந்தை மனிதர், மக்களின் ஜனாதிபதி மற்றும் இளைஞர்களின் மறுமலர்ச்சி நாயகனான டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். அறிவு ஆற்றம் காக்கும் கருவி செருவார்க்கு உள் அழிக்கலாகா அரண். இந்த திருக்குறள் தான் கலாம் ஐயாவிற்கு மிகவும் பிடித்தது. இதிலிருந்து என் உரையை துவங்குகின்றேன். கடற்கரையில் வந்து அமரும் அலைகள் எப்பொழுதும் நுரைதான் தரும். ஆனால் அக்டோபர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு அன்று மட்டும் ராமேஸ்வரம் கடற்கரை ஒரு வளர்பிறையை தந்தது. வறுமையில் நீந்தி வெற்றி பெற்ற வளர்ச்சியை தான் இவ்வுலகம் எப்போதுமே பெருமையாய் பேசும். வறுமை, பொறுமை, திறமை, நேர்மை இந்த அனைத்து மேன்மைகளையும் சூடி உலாவிய உண்மை நம் அப்துல் கலாம் ஐயா. பிறப்பிடம்தான் அனைவருக்கும் முகவரி கொடுக்கும். ஆனால் இவர் பிறந்த இடத்திற்கே முகவரி கொடுத்தவர். அப்துல் கலாம் எளிமை பெற்றெடுத்த வலிமை, எல்லோரும் வியக்கும் புலமை. தமிழ் வழியில் கல்வி கற்று தரணியே தமிழகத்தை நோக்க வைத்தவர். தூக்கத்தில் காண்பது கனவு அல்ல, உங்களை தூங்க விடாம செய்வதுதான் லட்சிய கனவு என்று மாணவர்கள் மனதில் கனவு புரட்சியை விதைத்தார். இவர் காந்தியத்தை கடைபிடித்த அகிம்சை அணிந்த முத்து, பிரபஞ்ச அறிவினை கரைத்து குடித்த இந்திய விண்வெளியின் சொத்து. தன் அக்னி சிறகின் மூலம் அனைவரின் சிறகின் ஆகாயம் நோக்கி செலுத்தினார். இவர் கவிதை எழுதும் கவிதை காலமே எழுதிய கல்வெட்டு. பதவி பட்டம் சூடும் பொழுதும் பணிவை சூடிய அமுதன், பகட்டாய் வாழ்ந்த பலர் முன் பக்குவப்பட்ட அற்புதன். இவர் வளரும் இந்தியா என்பதில் தளராத நம்பிக்கை கொண்டவர். விஞ்ஞான உலகத்தின் சிந்திய தன் வியர்வைக்கு தக்க விளைச்சலையும் கண்டவர். ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து செயற்கைக்கோளை மிதக்க வைத்தவர். சரித்திரம் பேசும் சரித்திர வீரர். தரித்திர மரணம் தீண்டாமல் இருந்தால் நிலவிலும் நதியை ஓட செய்திருப்பார். பொழியும் மழையில் எத்தனை துளிகள் இருக்கும் என்று எண்ண முடியாதோ அதே போல்தான் அப்துல் கலாம் ஐயாவின் பெருமைகள் மூன்று நிமிடத்திற்குள் சொல்ல முடியாது. அதனால்தான் நான் இப்பொழுது அப்துல் கலாம் ஐயாவின் வழியில் கனவு காண செல்கின்றேன் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்.